குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கவன ஈர்ப்பார் ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வந்துள்ள அனைத்து உறவுகளுக்கும் மற்றும் பனமரத்துப்பட்டி வாழ் மக்களுக்கும் கொங்கு வேளாள கவுண்டர்கள் சங்கம் சார்பாக வணக்கங்கள். இங்க பல்வேறு விவசாய சங்கங்களை சார்ந்தவங்களும் தலைமை நிர்வாகிகள் கலந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் எங்க கொங்கு வேளாள கவுண்டர் சங்கம் சார்பா வாழ்த்துக்கள். இன்றைய நம்முடைய போராட்டத்தின் நோக்கம் வந்து நீர் மேலாண்மை. கொங்கு வேளாள கவுண்டர் சங்கத்தின் கொள்கை தலைவர்களில் ஒருவரான ஐயா காளிங்கராயர் அவர்கள் பதிமூணாம் நூற்றாண்டில் கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு மைல் தொலைவு கொண்ட ஈரோடு மாவட்டத்தில் காளிங்கராயன் வாய்க்காலை கட்டியது நீர் மேலாண்மைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. அதுபோல இன்றைக்கு கொங்கு மண்டலம் சிறப்பாக வாழ்கிறது. குறிப்பாக ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்கள் சிறப்பாக வாழ, அதாவது செல்வ செழிப்பாக வாழ்வதற்கும் வேளாண்மையிலும் பொருளாதாரத்திலும் வாழ்வாதாரத்திலும் சிறந்து விளங்க இந்த காளிங்கராயன் வாய்க்கால் சிறந்த சிறந்ததாக விளங்குகிறது என்பதற்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சேலம் மாவட்டத்தின் மிகப்பெரிய ஏரியான பனமரத்துப்பட்டி ஏரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு சேலம் நகராட்சி, அப்போதைய நகராட்சிக்கு குடிநீர் வழங்குவதற்காக ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்டது. இந்த ஏரியின் மொத்த பரப்பளவு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர். இந்த ஏரி நீர்பிடிப்பு பகுதி மட்டும் எட்நூத்தி ஐம்பது ஏக்கர் கொண்ட மிகப்பெரிய ஏரி. இந்த ஏரியோட கொள்ளளவு ஒரு டிஎம்சி தண்ணீர். அதோட அதோட இந்த ஏரியை சுத்தி பாத்தீங்கன்னா போதமலை, ஜருகு மலை என்ற இயற்கையான சூழல்ல இருக்கிறதுனால, ரம்மியமா இருக்கிறதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா இங்க பல்வேறு திரைப்படங்கள் இங்க படமாக்குனாங்க. அதே போல இங்க அந்த காலகட்டத்துல இங்க இருக்கிற பகுதி மக்கள் எல்லாம் இதை சுற்றுலா தலமா பயன்படுத்தினாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல சேலம் நகராட்சி, மல்லூர் ஆஹ் மற்றும் ராசிபுரம் நகராட்சிக்கு இது குடிநீர் வழங்குற ஏரியா, குடிநீர் வழங்குற முக்கியமான ஏரியா இருந்துச்சு. அதுக்கு பின்பாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகு, அதாவது மேட்டூர்ல இருந்து சேலத்துக்கு தண்ணீர் கொண்டு வர ஆரம்பிச்சதுக்கு பிறகு சேலம் மாநகராட்சி வந்து இந்த பனமரத்துப்பட்டி ஏரியை பராமரிக்கிறத படிப்படியா அப்படியே குறைச்சிக்கிச்சு. இந்த ஏரியை சுத்தி இருக்கிற நாற்பது கிராம மக்கள் இந்த நீர்ப்பாசனத்தை நம்பி அந்த காலத்துல விவசாயம் சிறப்பா செழிப்பா செஞ்சாங்க. ஆனா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பிறகு சேலம் மாநகராட்சி சரியா பராமரிக்காத காரணத்தினால இப்ப இந்த ஏரி வறண்டு காணப்படுது. இந்த வறட்சிக்கு பல்வேறு காரணங்கள் சொல்றாங்க. கடந்த இருபது ஆண்டுகளா பாத்தீங்கன்னா மழை பெய்யல, மழை சரியா இல்லை. ஆனா வந்து அது போல நீர்வழி தடங்கள்ல பல்வேறு ஆக்கிரமிப்பாளர்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்க. அல்லது இந்த வனத்துறையினர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏரியை சுத்தி நூத்தி ஏழு செக் டேம் கட்டியிருக்கிறதா சொல்லி அதனாலயும் இந்த ஏரிக்கு வர தண்ணீர் வந்து சரியா வந்து சேரலன்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஏரி தன்னோட முழு கொள்ளளவு வெட்டுனுச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துல எல்லா ஏரியும் நிறைஞ்சு வழியிறப்ப கூட இந்த பனமரத்துப்பட்டி ஏரி வறண்டு காணப்பட்டது. அப்படின்னா இந்த சேலம் மாநகராட்சி நிர்வாகம் தான் இந்த ஏரியோட வழித்தடத்தை சரியா பராமரிக்காம ஏரியை பராமரிக்காம விட்டதுக்கு காரணம்னு நாங்க கொங்கு வேளாள கவுண்டர் சார்பா குற்றம் சாட்டுறோம். கொங்கு வேளாள கவுண்டர் சங்கம் சார்பா குற்றம் சாட்டுறோம்.
இப்படிப்பட்ட அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பல்வேறு திட்டங்களை தமிழக அரசும் சேலம் மாநகராட்சி அறிவிச்சது. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பாத்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் இந்த சேலம் மா பனமரத்துப்பட்டி ஏரியை சுற்றுலா தலமா அறிவிக்கிறதா சொல்லி அறிவிப்பு வெளியிட்டாங்க. அதுக்கு பின்பு வந்த திருமதி ஜெயலலிதா அவர்களும் இதை சுற்றுலா தலமா அறிவிக்கிறதா சொன்னாங்க. ஆனா அது எல்லாமே அப்படியே கிடப்பில போடப்பட்டது. இதுக்கு மேல ஒருபடி மேல போய் சேலம் மாநகராட்சியில அன்றைக்கு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மேயரா இருந்த திரு சவுண்டப்பன் அவர்கள் இந்த பனமரத்துப்பட்டி ஏரியை சுற்றுலா தலமா அறிவிக்கிறதா அன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அதுவும் அப்படியே கிடப்புல இருக்கு. இருபத்தஞ்சு கோடி நிதி ஒதுக்குனாங்க, அது என்னாச்சுன்னு தெரியல. இரண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறாம் ஆண்டு பாத்தீங்கன்னா இந்த ஏரிய ஏரியில இருக்க சீமை கருவேல மரங்களை முழுசா வெட்டுறதுக்கு அஞ்சு கோடி நிதி ஓட்டுனாங்க, நிதி ஒதுக்குனாங்க. அதுவும் வந்து செயல்பாடற்று பா பாதியோடு நிறுத்தப்பட்டது. அது முழுமையா நிறைவேறலை. இன்றைக்கும் அது அப்படியே சீமை கருவேல மரங்கள் அப்படியே தான் இருக்கு. அதுபோல கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இப்போதைய ஆட்சி, நம்மள நடந்துகிட்டு இருக்கிற ஆட்சி வந்து தொண்ணூத்தி ஏழு கோடி இந்த ஏரியை வந்து புனரமைச்சு சீரமைக்கிறதுக்காக தூர்வாடுறதுக்காக நிதி ஒதுக்குனாங்க. அது என்ன சூழ்நிலையில இருக்குங்கிறது எந்த விவரமும் தெரியல. அது முதல்ல இன்னைக்கு எங்களோட முதன்மையான கோரிக்கை அந்த தொண்ணூத்தி ஏழு கோடி என்ன ஆச்சு அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு விடை தெரியணும் அப்படிங்கறத நம்ம கொங்கு வேளாளர் கவுண்டர் சங்கத்தோட முக்கிய கோரிக்கை. ஆகவே இந்த வறண்டு கிடக்கிற பனமரத்துப்பட்டி ஏரிய தமிழக அரசும் நம்ம சேலம் மாநகராட்சி இணைந்து இன்னைக்கு முக்கியமான கோரிக்கையா மேட்டூர்ல இருந்து சிறப்பு கால்வாய் மூலியமா பனமரத்துப்பட்டி ஏரிக்கு நீர் கொண்டு வந்து இங்குள்ள சுத்தி இருக்கிற நாற்பது கிராம மக்களுக்கு நீர்ப்பாசனத்தை மேம்படுத்தி இங்க உள்ள மக்கள் செழுமையா வாழ ஆஹ் வழிவகை செய்யணும்னு முதன்மை கோரிக்கையா இன்றைக்கு வைக்கிறோம். அதே போல பனமரத்துப்பட்டி ஏரியோட முன்புறத்தை சுற்றுலாத்தலமா அறிவிக்கணும்னு கேட்டுக்கிறோம். பிறகு இந்த ஏரியில வெள்ள அரளி பூவுக்கு வந்து இங்க ஒரு குளிர் சாதன கூட ஒண்ணு அமைச்சு கொடுக்கணும்னு கேட்கிறோம். அதே போல இந்த பனமரத்துப்பட்டியில இருந்து ஏரியில இருந்து தண்ணி வெளியேற வாய்க்கால்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்கு, அதையும் அகற்றி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதுபோல மேட்டூர்ல இருந்து நம்ம ஆத்தூர் ஆஹ் கால்நடை பூங்காவுக்கு ராட்சச பைப் மூலியமா மல்லூர் வழியா ஒரு பைப் மூலியமா தண்ணி கொண்டு போறாங்க. அந்த பைப்புல வாய்ப்புகள் இருந்தா அந்த சிறு குறு ஏரிகளுக்கு நீரை நிரப்புறதுக்கு வழிவகை செய்யணும்னு கேட்டுக்கிறோம். அதே போல ஆஹ் இந்த பனமரத்துப்பட்டி சுற்றி நிறைய தென்னை தேங்காய்கள் விளையுது. அதுக்கு வந்து இது ஒரு கொப்பரை தேங்காய் மையம் கொள்முதல் மையம் வந்து ஒண்ணு உருவாக்கி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதே போல இது அது இது பகுதிக்கு சாராத மா விவசாயிகளுக்கான தேங்காய் மா மாம்பழத்திற்கான சரியான விலையை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்றி கொடுக்கணும். அதே மாதிரி ஜவ்வரிசியை வந்து நம்ம ரேஷன் கடையில விற்கணும், சேல் சேல்ஸ் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். ஸோ இறுதியா நம்ம இன்றைக்கு முக்கியமான கோரிக்கையா சேலம் மேட்டூர் உபரி நீர் திட்டத்தை தமிழ்நாடு அரசு உடனடியா நிறைவேற்றணும். ஏன்னா அந்த சேலம் மேட்டூர் உபரி நீர் திட்டம், அந்த உபரி நீர் திட்டத்து மூலம் சேலத்துல இருக்க எல்லா ஏரிக்கும் நீர் வந்து நிரப்பினா சேலம் இந்த பிரச்சனை பனமரத்துப்பட்டி மட்டும் இல்ல, சேலத்துல இருக்க எல்லா ஊரும் விவசாயத்துல செழித்து பொருளாதாரத்திலையும் வளருவாங்க. அதாவது இந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்து ஆறுல கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்ல அப்போதைய ஆட்சியில் இருந்த கலைஞர் அவர்கள் திட்டத்தை உருவாக்குனாங்க. உருவாக்குனதுக்கு அப்புறம் ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் இந்த ரெண்டாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு கோடியை ஒதுக்கி பண்றதா சொன்னாங்க. ஆனா அதுக்கான எந்த தீர்வுகளும் இது வரைக்கும் எட்டப்படலை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர்கள் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு நூறு ஏரிக்கு மட்டும் இந்த ஏரியை நிரப்புறதா நிரப்புறதா பண்ணி ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டும் சேலத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டும் பயனடையுது. ஆனா மேட்டூர்ல இருந்து வெளியேற தண்ணீர் பாத்தீங்கன்னா கடல்ல கறக்கிறது வருஷத்துக்கு ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட முந்நூறுல இருந்து ஐநூறு டிஎம்சி தண்ணி வீணா கடல்ல கலக்குது. நம்ம சேலம் மாவட்டத்துல இந்த சேலம் மேட்டூர் உபரி நீர் திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு நமக்கு அஞ்சுல இருந்து பத்து டிஎம்சி தண்ணீர் போதுமானது. எடுத்துக்காட்டா நம்ம பனமரத்துப்பட்டி ஏரிக்கு ஒரு டிஎம்சி தண்ணீர் இருந்தா போதும், இந்த ஏரியா செல்வ செழிப்பா இருக்கும். ஆகவே இந்த தமிழக அரசு சேலம் மேட்டூர் உபரி நீர் திட்டம் மற்றும் திருமணி முத்தாறு திட்டத்தை உடனடியா நிறைவேற்றணும். அப்படி நிறைவேற்றாத பட்சத்துல, இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாத பட்சத்துல தொடர்ந்து கொங்கு வேளாள கவுண்டர் சங்கம் தொடர்ச்சியாக போராட்டங்களை கையில் எடுக்கும்னு இந்த போராட்டம் வாயிலா தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இங்கு வந்துள்ள அனைத்து கொங்கு வேளாளர் சங்கங்களுக்கும் மற்றும் விவசாய சங்கங்களுக்கும் பனமரத்துப்பட்டி சங்கங்களுக்கும் எங்கள் சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக பனமரத்துப்பட்டியைச் சேர்ந்த தங்கவேல் மாமா அவர்கள் பேசுவார்.
கடைசி.